ஏய், என்னைய பத்தி உனக்கு தெரியாது. நான் உன் வீட்டுல வந்து கொளுத்தி போடணும்னா எனக்கு அவசியம் இல்லை. உன் பக்கத்து வீட்டுக்கு வந்துட்டு வந்தேன்னாலே உன் வீடு பயராயிரும். இந்த மருமையை பார்த்தானா வாணிட்டானா?
பார்த்தான் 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 மாப்பிள்ளை பார்த்தான், தாயும் பார்த்தேன் மகளையும் பார்த்தேன்.
ஆ ஆ
கிச்சன்ல அது இருக்கு, இவன் உள்ள போறோம்ட்டு போயிருக்கான்.
ஆ இந்த வச்சுட்டு வரப்பா, வெயில் வந்து மயக்கமா வருது.
நீ உட்காரு, நீ கொஞ்ச நேரம் உட்காரு, உன்ட்ட கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு. இந்தா வச்சுட்டு வா, வச்சுட்டு வா, வச்சுட்டு வா.
அத்தா அந்த இதுல இருக்க காய்கறி எல்லாம் எடுத்து சம்மா அப்பா வரும் சாப்பிட சொல்ற. அப்பா உட்காந்துக்கிட்டு இருக்காங்க.
ஏ அப்பா வரட்டு வா. என்ன மருமகளோ நீ உட்காருக்கா.
சொல்லுப்பா.
ஏக்கா
ம்
ஏக்கா பொண்ணு பார்த்து விசாரிச்சு தானே கேட்டேன்.
அப்பா சொல்லுங்கப்பா. ஆமாப்பா,
பிள்ளை எப்படி முதல்ல ஒரு பிள்ளை ஒரு வீட்டுக்கு ஒரு ஆள் வந்தா, ஒரு விருந்தாளி வந்தா, வாங்க சித்தப்பா உட்காருங்க சாப்பிடுங்க, ஒரு தண்ணி கிண்ணி குடிக்கணும், ஒரு காப்பி கீப்பி ஏதாச்சும் போட்டு விடுவோம். என்ன மருமகளை நீங்க என்னதான் உன் மகன் உன் மருமகளை எப்படி நடத்த, இல்லை நீ தான் எப்படி நடத்த? இல்லை நான் கேட்கேன், வந்தவனுக்கு ஒரு தண்ணி கொடுக்கப்படாதா குடிக்க தண்ணி?
ஒரு நிமிஷம், நான் சொன்னா தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே.
ஆ சொல்லுக்கா.
என் கூட பிறக்காதவங்கதே நீங்க, உங்களுக்கு அண்ணன் பிள்ளை தானே.
ஆமாக்கா, ஆமா,
நீங்களே இவ்வளோ சொல்றீங்களே, அப்போ இங்கே என்னென்ன பண்ணியிருக்கணும்னு தெரியும்ல உங்களுக்கு, தெரிஞ்சிருக்கணும்.
அதான்க்கா, அதான் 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 என்ன என்ன சொல்லு சொல்லுக்கா.
ஆ ஆ ஒன்றும் இங்கே வீட்டில் ஒன்றும் பண்ணுறதில்ல.
ஆ
ஆனால் பர்பிளாட்டு வேலை பூரா ஆத்தா கிட்ட சொல்லி கொடுக்குறது.
இங்க இருந்து
நான் இங்கே அந்த வேலை பார்க்குறேன், நொந்த வேலை பார்க்குறேன், அதை பார்க்குறேன் இதை பார்க்குறேன்னு சொல்லி அவங்கள்ட்ட என்ன சொல்லி வச்சாலும் தெரியல. இப்போ வேலையை நறுக்குன்னு பார்க்கப்படாதுன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு இந்த பருப்பெல்லாம் வேகாது, நீ பாருன்ட்டு போயிட்டேனா.
ஆ அதானே கேட்கேன். ஏக்கா வந்திருக்கேன், வாங்க சித்தப்பா உட்காருங்க, ஒரு தண்ணி கொடுப்பான்னு பார்த்தா உட்கார்ந்துருக்கா, அவ பாட்டுல செவனின்னு உட்கார்ந்துருக்கா.
ஆ ஆ சொல்றாளா? நல்லா யோசிச்சு பாருங்க.
இங்க அது
நம்ம அப்பனோட பிறந்த சித்தப்பா வந்திருக்காப்புல, வந்தவங்களுக்கு தண்ணி வந்து கொடுக்கணும், ஒரு டீயை போட்டு கொடுக்கலாம்.
செய்யணுமா இல்லையா? அதை விடு. சரி,
ஆ உன் மருமை என்ன பண்ணிக்கிட்டு இருந்தேன் இங்க சுரண்டி இருப்பான்னு என்னத்தையாவது?
அவன் வெறும் மாப்பிள்ளைய பத்தி தப்பா சொல்லாத, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. மாப்பிள்ளையும் அழகா இருந்தா இல்ல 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 மாப்பிள்ளையெல்லாம் நான் குறை சொல்ல முடியாது.
யாப்பா நீங்க மருமைங்கிறக்கா மழுப்பாதியப்பா. ஆ அவன் அதை விட கொண்டு சட்டி நான் எப்ப வெளியில போவேன் அவளுக்கு கொண்டு சட்டி வேலை பார்த்து கொடுப்போம், அப்படி வேலையும் பார்த்து கொடுக்குறேன்.
மாப்பிள்ளை அவ்வளவு வேலை அவன் பாத்துக்கிட்டா இருந்தாப்ல. மருமவத்தான் இல்ல இல்ல இல்ல
ஆனா நான் வரையில அப்படியே நடிப்பா, இவ என்னமோ வேலை பார்த்து வேர்த்து பொறுத்து அப்படியே இது பண்ண மாதிரி வந்து உட்காந்துக்கிட்டு இருப்பா.
இருக்கும். ஆமா
ஆனா பார்த்தது பூரா என் புள்ள பார்த்துருக்கும்பா. இவ்வளவுதான் உங்களுக்கு தெரிஞ்சது. போங்க.
மருமவனை அப்படி சொல்லாத ஏக்கா. அது இருக்கட்டும், இந்த பிள்ளைய நீ என்னன்னு போய் பார்த்து க தாலியை கட்டி கூட்டு வந்தியா? இங்க
நல்லாத்தே நாலு பேரை விசாரிச்சோம்.
ஆ
அப்படி புள்ள குடும்பத்துக்கு பொறுப்பான பிள்ளைன்னு சொன்னாங்க எல்லாரும்.
என்ன விசாரிச்சு இல்லைங்க, கேளுங்க. இங்க வந்து
இங்க வந்ததுக்கு முன்னாலதான் தெரியுது நல்ல துவரம் பருப்பு மாதிரி இருக்கணும்.
இருக்கு இப்ப நீ சொன்ன இப்ப நீ சொன்னது இப்பதான் நானும் வந்தோடனே கேள்விப்பட்ட மாதிரி இருக்கு.
ஆ ஆ
நைஸா அவ சுசுகமா அவன் புருஷனை பேசுதா ஒரு மாதிரியா, அதையும் நான் கேட்டுக்கிட்டேன். யாரா என் மாப்பிள்ளைய?
ஆ ஆ
நான் மாப்பிள்ளைய விட்டு கொடுப்பேனா? ஏய் என் மாப்பிள்ளை அப்படியா எல்லாம் கிடையாதா அப்படின்னு சொல்லி ஏதோ சமாளிச்சு விட்டேன். இல்லைன்னா அவங்க ரெண்டுத்துக்கும் சண்டை வந்துடக்கூடாதுல்ல, ஒரு மாதிரி சொல்லுதுக்கா. சரி அதை உங்ககிட்ட சொல்லக்கூடாது அந்த வார்த்தையை.
நான் கேள்விப்பட்ட வரைக்கும் நீ இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்த மாதிரி நான் கேள்விப்பட்டது இல்லை. ஆனா ரொம்ப நல்ல பிள்ளையா நடந்துக்கிட்ட மாதிரி பேசிக்கிட்டு இருக்கியே.
ஏக்கா என்னக்கா நீ தம்பியை போய் சந்தேகப்படுத?
ஏ போப்பா, இப்ப கூட அந்த அங்கனக்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஏக்கா நீ
நேரம் வந்துட்டு போறேன், இங்க என்ன வத்தி வச்சுட்டு போயிருக்கானா தெரியலன்னு அங்கே சொல்லிக்கிட்டு இருக்காங்க அடுத்த வீட்டுல.
ஏக்கா நான் வந்
இங்க என்ன கதைங்கிறது நீ போனதுக்கு முன்னாலதான் வெடிக்கும்.
ஏக்கா அப்படியெல்லாம் ஒண்ணும் சொல்லலக்கா. நான் துபாயில இருந்து வந்தேனா எல்லாத்தையும் நம்ம குடும்பத்தை பூரா ஒவ்வொரு வீடா போய் பார்த்துட்டு பார்த்துட்டு வரேன், அவ்வளவுதான்.
ஆஹ் அவ நீ வருவா இல்ல, நீ வருவா.
அவ நான் வந்து வருஷம் தான் நான் துபாய் போயிட்டு வந்து வருஷம்.
அடே உனக்கு தொழிலே இதுதாப்பா.
அதாம்மா எல்லா வீட்லயும் போய் பார்த்துட்டு வரணும்லாக்கா.
ஆஹ் உனக்கு தொழிலே இதுதான்.
வந்து சரி சரி இப்ப நீ கூட வந்து உட்காந்துட்ட. ஓ
நீ ஒரு வார்த்தை ஒரு போன் அடிச்சு இந்த மாதிரி வர்றக்கான்னு சொல்லி இருந்தியன்னாக்க இங்க இருக்கிற பிள்ளையில நான் ஒரு ஸ்டடி பண்ணியிருப்பேன்.
ஏய் கோழி குழம்பு எதாவது ரெடி பண்ணி வச்சிருப்பீங்க. ஏக்கா எனக்கு அதெல்லாம் வேண்டாம், நான் அதெல்லாம் எதிர்பார்க்கல. வந்தா ஒரு பச்சை தண்ணி, ஒரு ஜூஸ், ஒரு டீ.
நீ கால் வச்சு வைக்கிறதும் ஆமா கால் வைக்கிறதும் ஒண்ணும்.
ஏங்க ஆமை என்ன இங்க ஆமைக்கு இதுக்கு எனக்கு புரியலையாக்கா.
ஏ போடா, கலகம் பண்றதுக்குனே நீ வீட்டுக்குள்ள போய் வாங்கிறது எனக்கு நல்லா தெரியும்.
ஆ ஏக்கா
இருந்தாலும் அந்த புள்ளைய பத்தி நீ ஏன் எனக்கிட்ட சொல்றா ஏன்னே நான் சொன்னேன்.
ஏக்கா நீ என்னை ஒண்ணு தப்பா புரிஞ்சுட்ட.
இப்போ
எங்க தப்பா எங்க வெளியே விசாரிச்சிருப்பாங்க, தப்பான ஆட்களை பார்த்திருப்பாங்க. என்னை பிடிக்காதவன் எவனாச்சும் இருந்திருப்பான், நீ அவன்கிட்ட விசாரிச்சிருப்பானுங்க.
இப்ப அங்க நான் வந்து நுழையில ஒரு புள்ள வந்து சொல்லுது, உங்க வீட்டுக்குள்ள யாரும் போயிருக்காங்க போங்க அப்படிங்க.
ஏக்கா நீ வேற எங்க தவறான ஆள்கிட்ட தவறான ஒரு செய்தியை நீ கேட்டு வந்து என்கிட்ட பேசாக்கா. உன் தம்பியை பத்தி நான் பிறந்ததுல இருந்து நீ பாத்துக்கிட்டு இருக்கேன்
அதனாலதான் நான் சொல்றேன், நீ பீட, நீ பிறந்ததுல இருந்தே நான் பாத்துக்கிட்டே இருக்கேன். அதனால உன்னை பத்தி எனக்கு எல்லாம் தெரியும்.
பாத்தியாக்கா.
என்ன பத்தியாக்கா?
நான் பீடுன்னு சொல்லுத பத்தியாக்கா, அதுதான் தவறான செய்தி.
ஆமா,
உன் செய்தி, உன் காதுக்கு வந்த செய்தி தவறான செய்தி. நீ தவறான ஆட்களை நீ சந்திச்சிருக்க. என்னை பத்தி விசாரிச்சது,
நான் பல முறை உன்னைய பார்த்து கணிச்சிட்டேன்டா.
என்னை பத்தி என்னக்கா கணிச்ச நீ?
ஏண்டா நீ துபாய் போற ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்னடா பண்ணிட்டு போன?
என்னக்கா பண்ண?
என் மருமகள்கிட்ட ஒன்ன சொல்லியிருக்க, என் மயன்கிட்ட ஒன்ன சொல்லியிருக்க, எனக்கிட்ட ஒன்ன சொல்லிட்டு போயிருக்க. நீ துபாய்க்கு போன முன்னால என்ன வெடி வெடிச்சிச்சு என் வீட்டுக்குள்ள உனக்கு தெரியுமாடா? புருஷன் முன்னாடி அடிச்சுக்கு நாரி, நான் அவளோட சண்டை போட்டு அவ என்னோட சண்டை போட்டு என்ன நினைச்சுக்கிட்டுடா நீ?
ஏக்கா
நீ மட்டும் துபாய்க்கு போகாம இங்க இருந்திருந்தான்னு வை, விளக்கம் மொத்தமே சாத்திருப்ப ராஸ்கல். நீ எந்த பண்ண நல்ல மாதிரி பேசுற நீ?
ஏக்கா நீ தவறா புரிஞ்சுக்கிட்டு இருக்கக்கா, தவறா புரிஞ்சுக்கிட்டு இருக்க.
யார் தவறா புரியுறது?
நீ தாங்க நல்லா கேளு, என்னை வச்சு எந்த குடும்பத்திலையும் எங்கேயும் பிரச்சனை வந்தது கிடையாது.
இப்பவும் சொல்றேன், இப்பவும் சொல்றேன், வாயை மூடிட்டு கம்முன்னு இருந்துட்டு வடிக்கிற சத்தத்தை தின்னுட்டு ஓடி போயிரு.
நான் அதுக்கு தான் நீ சொல்லி போனல.
இப்ப நீ போனதுக்கு முன்னால பெரிய பிரச்சனையே பிரளயமே உருவாகும்.
ஏக்கா ஒரு பெரலையும் ஆகாதுக்கா. நான் மாப்பிள்ளையை பார்த்து நல்ல விஷயம் தான் பேசியிருக்கேன்.
நீ நல்ல மாதிரி இப்ப எனக்கிட்ட நான் நாட்ட நாட்டா மேல ஆத்துக்கிட்டு இருக்க. என் பிள்ளைகிட்ட என்ன நாட்டா மேல ஆத்தா, என் மருமகள்கிட்ட என்ன நாட்டா மேல ஆத்தான்னு போனதுக்கு முன்னால தானே தெரியும்.
ஒரு திட்டி ஒன்னும் சொல்ல, மருமகிட்ட உன் மருமகிட்ட வேற ஒன்றும் சொல்ல. என் மாப்பிள்ளைய பத்தி சூப்பரா சொல்லியிருந்தேன். ஏன்னா மாப்பிள்ளைய நான் விட்டு கொடுக்க முடியாது பத்தியா, யாரும் அடுத்த வரான் அவன்.
சரி போதும் நிறுத்து. சத்தி சமைச்சிட்டியா? சமைச்சிட்டியாதா?
ஆ சமைச்சிட்டேன் அத்தை, அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு.
நீ தான் சமைச்சியா இல்ல அவன் சமைச்சானா?
முடிஞ்சு சோறு குழம்பு. நான் தான் அத்தை சமைச்சேன்.
அவன் அவன் சமைக்கலையா?
ஏன் நான் தானே சமைக்கணும், உங்களுக்கு அவர் சமைக்கணுமா?
எங்க அவன்
அவரு நீங்க எப்படி போனோடனே அப்படி போயிட்டாரு படுக்கிறதுக்கு.
படுக்கிறதுக்கு போயிட்டானா?
ஆமா
உண்மையத்தான் சொல்றியா?
போய் பாருங்க வேணும்னா.
இப்பதாண்டி பாத்ரூம்குள்ள போயிட்டு வரேன், துணி துவைச்சுக்கிட்டு இருக்கேன்.
பாத்துட்டு அப்புறம் எதுக்கு தான் என்கிட்ட கேக்குறீங்க? என்கிட்ட தூ படுக்க போறேன்னு தான் சொல்லிட்டு போனாங்க, துணி துவைக்கிறேன்.
அப்புறம் பிராடி ஏன் பேசுற தூங்குறியான்னு?
நான் எங்க bro, நான் இப்போ அவர் படுக்க போறேன்னு தான் சொல்லிட்டு போனாரு. அவர் துணி துவைச்சிட்டு இருந்தாருன்னா அதுக்கு நான் என்ன பண்றது?
சரி சித்தப்பா, சமைச்சாச்சு.
ஆ சொல்லிட்டேன்.
இன்னும் செம்ம டைப்பா இருக்காரு சித்தப்பா. இவ்வளவு நேரம் சித்தப்பாட தான் உட்காந்து பேசிட்டு இருந்தேன்.
ஆ
செம்ம ஜாலி டைப்பா இருக்காரு. நம்ம குடும்பத்திலேயே எப்படி ஒரு ஆளுன்னு.
நல்ல சித்தப்பனாவே, அதுக்கையும் கொளுத்தி போட்டியா? சரி அதை விடு. ஏத்தா வந்தவங்களுக்கு தண்ணி கொடுக்க மாட்டியா நீ?
ஏக்கா தண்ணி திரவ பத்தினாக்கா இப்போ உள்ள பிள்ளைகள் அப்படிதான்க்கா இருக்கும். இதை போய் பெருசு பண்ணிக்கிட்டு இருக்க.
நான் நான் நான்
அப்புறம் நானாக்கா சொன்னேன்
ஏய், என்னைய பத்தி உனக்கு தெரியாது. நான் உன் வீட்டுல வந்து கொளுத்தி போடணும்னா எனக்கு அவசியம் இல்லை. உன் பக்கத்து வீட்டுக்கு வந்துட்டு வந்தேன்னாலே உன் வீடு பயராயிரும்.
ஃபயர் ஆயிருமா?
அப்புறம் நீ வாயிலே வயிற்றுலேருந்தே அடிச்சுட்டு இருக்கணும்.
சரிக்கா நான் வாரேன். அங்க குழந்தை வேற அங்க உட்காந்துட்டு இருப்பேன். பாருங்க.